இன்றைக்கி நடந்த அதிசயத்தை பற்றி தான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். இந்த மீன் இருக்கு இல்லைங்களா, உயிரோடு பிடிச்சிட்டு வந்து நாங்கள் க்ளீன் பண்ணிட்டோம். இப்போ பாருங்கள் அது என்ன பண்ணுதுன்னு. இதில் குடல் எல்லாமே எடுத்து ரிமூவ் பண்ணியாச்சு. ஆனாலும் இதுக்கு உயிர் இருக்குங்க. இது எனக்கு எப்படின்னே எனக்கு புரியவே இல்லை. பார்க்கவும் அதிசயமாக இருந்துச்சு. குழம்புல போட்டாலும் துள்ளுமோ? இந்த மீனுக்கு அதிக பவர், அதிக சக்தி இருக்குதுன்னு நினைக்கிறேன். எங்கள் பாப்பாவும் அப்படி தான் சொல்லிகிட்டு இருந்தா, அம்மா இந்த மீனை குழம்புல போட்டால் துள்ளிற போகுது, பக்கத்துலேயே நின்று பார்த்துக்குங்கன்னு சொன்னால். ஆனாலும் ஒரு பக்கம் வருத்தமாக தாங்க இருக்குது. அது உயிருக்காக இன்னும் துடிச்சிட்ருக்கு. பார்க்கும்போது கஷ்டமாக தான் இருக்குது. என்ன பண்ணுறது? தின்னா தின்னா பாவம் கொன்னா பூச்சா? இல்லை, கொன்னா பாவம் தின்னா பூச்சி. மீன் க்ளீனிங் முடித்த உடனே இன்றைக்கி மீன் குழம்பு தான் எங்கள் வீட்டில். எல்லா மீனுமே துள்ளி துள்ளி ஓடுது. மறுபடியும் உயிர் வருமானு பார்த்துக்கிட்டே இருக்கோம், ஆனால் வரலை.